இந்த ஆளுநர் மாளிகைக்கு போகிறாரு. மக்கள் மாளிகையா? மைசூர் போண்டாவில் மைசூர் இருக்காது. மக்கள் மாளிகையில மக்கள் இருக்க மாட்டாங்க, அவர் மட்டும் இருப்பார். இதுதான் நாளைக்கு உங்க தலைப்பு செய்யா தெரியும். யூடியூபுக்கெல்லாம் இதுதான் வேலை. ஐயா வீரமணி ஐயாவை நான் பாராட்டேன்னு போடுங்கப்பா. சூத்திரன் தொடுவதனாலும் அசுத்தமாகும். பெரியார் வந்தார், இதையெல்லாம் செய்தார். இன்று இந்தியா எங்கும் ஐந்து நட்சத்திர விடுதிகளில் சூத்திரன்தான் செஃப். கண்ணீர் என்பது எப்படி தெரியுமா? திட்டமிட்டு வருவது அல்ல கண்ணீர், ஒருவர் சொல்லி விழுவதல்ல கண்ணீர், கிளிசரின் இட்டுக்கொண்டு வருவதல்ல கண்ணீர், வெங்காயம் உரிக்கும் போது வருவதல்ல கண்ணீர், புகைச்சல் பார்த்து வருவதல்ல கண்ணீர். கண்ணீர் என்பது உரிமையுள்ள விருந்தாளியைப் போல சொல்லாமல் வர வேண்டும். கல்யாணம் என்ற நிறுவனம் உடைந்து கொண்டிருக்கிற காலகட்டம், உடைய போகிற காலகட்டம். அடுத்த நூற்றாண்டில் கல்யாணம் இருக்காது. நேற்று ஒரு ஆச்சரியம், அமிதாப் பச்சனின் மனைவி ஜெயா பச்சன் தன் பேத்தியை கூப்பிட்டு ஒன்று சொல்லுகிறார். பேத்தியார் ஐஸ்வர்யா ராயின் மகள். அவரை கூப்பிட்டு சொல்லுகிறார், பேத்தியே, திருமணம் என்ற காலாவதியான பந்தத்தில் மாட்டிக்கொள்ளாதே. இதை படிச்சுட்டு ட்விட்டர்ல படிச்சேன், வியந்து போயிட்டேன். கல்யாணம் என்ற நிறுவனம் கலைந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்பெல்லாம் ஒரு ரெண்டு பெண்கள் பேசிக்கொண்டா, ஒரு ஐம்பது வயசு பெண்கள் ரெண்டு பேர் பேசிக்கொண்டா, அவங்க பேசிக்கிற விஷயத்துல சந்தோஷம் என்ன தெரியுமா? லட்சுமி தெரியுமா உனக்கு? என்ன வத்சலா, என்ன என் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா. அடே அப்பா, சம்மதிச்சிட்டாளா? எவ்வளவு பெரிய லக்கி you are, கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டாளா? அப்போ இனிமே இனிமேதான் மாப்பிள்ளை பார்க்கணும், சம்மதிச்சிட்டா. வயசு முப்பத்தி ஒன்னு. ஒரு கீற்றிலிருந்து இன்னொரு கீற்றுக்கு அணில் தாவுவது போன்ற சுறுசுறுப்பு. அண்ணா மறைந்து போனார்.
வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்பது விதி. அண்ணாவை யாராலும் நிரப்ப முடியாது என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். நான் முயற்சிக்கிறேன் என்று நிரப்ப வந்தார் காற்றாக கலைஞர். பெரியார் மறைந்தார். ஒரு பெரிய வெற்றிடம் உண்டானது. அந்த வெற்றிடத்தை காற்றாக வந்து நான் நிரப்ப பார்க்கிறேன் என்று நிரப்பிக்கொண்டே இருப்பவர் நம்முடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்கள். இது காலம் கொடுத்த கொடை. நீங்கள் மட்டும் இல்லை என்றால் பெரியாருக்கு இவ்வளவு நீட்சி கிடைத்திருக்குமா? கலைஞர் இல்லை என்றால் பெரியாரின் ஆட்சி கிடைத்திருக்காது. வீரமணி இல்லை என்றால் பெரியாருக்கு நீட்சி கிடைத்திருக்காது. ஆட்சி கொடுத்தவர் ஒருவர், நீட்சி கொடுத்தவர் இன்னொருவர். அதனால்தான் நூற்றாண்டு கடந்த பிறகும் கூட அந்த கிழவன் தாடி நரைத்தாலும் அறிவு நரைக்காமல் இந்த மண்ணிலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்று நம்புகிறேன். நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள் இந்த மன்றத்தில் கூட்டம் குறைவு என்று, மழையினால் என்று நீங்கள் கருதலாம். காரணம் எனக்கு தேவையில்லை. ஆனால் இது குறைந்த கூட்டம் என்றாலும் ஊட்டம் மிகுந்த கூட்டம் என்பதை மட்டும் என்னால் உணர முடிகிறது. இவர்கள் அறிவாளர்கள். அதாவது மழையில் வெளியே வந்தால் நனைந்து கரைந்து விடுவோமோ என்று கருதிய வெள்ளக்கட்டிகள் வீட்டில் இருக்கிறார்கள். மழையில் நனைந்தாலும் கரைந்துவிட மாட்டோம் என்று கருதுகிற தங்கக் கட்டிகள் பெரியார் திடலுக்கு வந்திருக்கிறார்கள். தங்கக் கட்டிகளே, உங்களுக்கெல்லாம் என் நன்றி, வணக்கம். கூட்டம் குறைவு என்று நான் கருத மாட்டேன். ஊடகங்களை மொத்தம் பார்த்தேன். பத்து ஊடகத்தார் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒளிப்பதிவு கருவியின் பின்னால் ஒரு ஊடகத் தோழர் நிற்கிறார். அவரை நான் ஒருவர் என்று பார்க்கவில்லை. ஒவ்வொரு ஊடகத்திற்கு பின்னாலும் ஒரு பத்தாயிரம் தமிழன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பெரிய உண்மை எனக்கு தெரியும். அதனால் அந்த ஒரு லட்சம் பேருக்கு முன்னால் நான் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வோடு நான் உங்களோடு பேசுகிறேன். உங்கள் இருதயம் கொஞ்ச நேரம் என் உதட்டுக்கு பக்கத்தில் துடிக்க வேண்டும். உங்கள் காதுகள் என் மொழியோடு இயங்க வேண்டும். உங்கள் கண்கள் என் கண்களோடு ஒத்திசைய வேண்டும். ஒரு பதினைந்து நிமிடமோ பதினாறு நிமிடமோ தெரியாது. நான் பதினைந்து நிமிடத்திற்கு முன்பே முடித்துக் கொண்டால் அதற்கு நான் காரணம். பதினைந்து நிமிடத்திற்கு மேலும் நீண்டால் அதற்கு நீங்கள் காரணம். அதனால் உங்களா நீங்களா நானா என்பது இந்த பேச்சு முடியும் போது தெரிந்துவிடும் என்று உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். இவருக்கா வயது தொண்ணூத்து மூன்று?
அவர் நடை, சிந்தனை, ஒரு கீற்றிலிருந்து இன்னொரு கீற்றுக்கு அணில் தாவுவது போன்ற சுறுசுறுப்பு, ஒரு காட்டு வெள்ள வெள்ள காட்டு வெள்ளத்தின் ஒரு பிரவாகம் போன்ற சுறுசுறுப்பு, அகராதியை போன்ற நினைவாற்றல், இன்னும் இளமை, துடிக்கிற உடம்பு. நான் பார்த்தேன், அவர் பேனாவை எடுத்து எழுதினார். நான் கள்ளக்கண்ணால் பார்த்தேன். என்ன எழுதுகிறார் என்று பார்த்தேன். அது எனக்கு பிடிபடவில்லை. ஆனால் எழுத்தின் வடிவம் பிடிபட்டது. தொண்ணூறு வயதில் கலைஞர் ஒரு நாள் என்னை அழைத்து, பார்த்தீர்களா வைரமுத்து, என் எழுத்து எவ்வளவு கோணல் மாணலாகிவிட்டது பார்த்தீர்களா? எப்படி இருந்த என் கையெழுத்து எப்படி ஆகிவிட்டது பார்த்தீர்களா? கையெழுத்து என்பது வேறு, கையொப்பம் என்பது வேறு. கையெழுத்து ஹேண்ட் ரைட்டிங், கையொப்பம் சிக்னேச்சர். அவர் கையெழுத்தை சொன்னார். என் கையெழுத்து எவ்வளவு கோணல் மாணலாகிவிட்டது, வயதின் தாக்கம் என்று சொன்னார். தொண்ணூறு வயதில் தன்னுடைய கையெழுத்து கோணல் மாணலாகிவிட்டது என்று கருதி என்னை அழைத்து தன் துயரத்தை பகிர்ந்து கொண்ட கலைஞரையும் பார்க்கிறேன். தொன்னூற்று மூன்று வயதில் பதினேழு வயது காதல் கடிதம் போன்ற கையெழுப்பத்தையும் பார்க்கிறேன். இந்த கையெழுத்து மாறாமல் இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது, உணர்ச்சி உண்மையாக இருக்கிறது. அவர் உடம்பின் நரம்பு அவர் சொல்வதை கேட்கிறது. விரல்கள்.